அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கான வீடியோ வந்து ஒரு மிஸ்கீனை பற்றின வீடியோ தான். நான் ஒரு நாலு பேரை நான் வந்து ஒரு இடத்துக்கு போன இடத்துல நாலு பேரை நான் பார்த்தேன். பார்த்ததுல எல்லாரை விடையும் இவங்க வந்து ரொம்ப பாவப்பட்டவங்களாக இருந்தாங்க. அதுக்காக அவங்கள வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. அவங்கள்ட்டயும் நான் கேட்டேன், வீடியோ எடுக்கிறதால உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா? இல்லைம்மா, இந்த உங்கள் வீடியோ மூலமாக எனக்கு ஏதாச்சும் உதவி கிடைச்சா எனக்கு சந்தோஷமா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காண்டி எடுத்த வீடியோ தான் இது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உதவி செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுனா இந்த வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்னா ஃபோன் நம்பர் சொல்லிக்கிறாங்க. அந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு நேராக விசாரிக்கலாம். இல்லாட்டி அவங்கள்ட்ட ஃபோன்லேயும் கால் பண்ணி பேசிவிட்டு நீங்கள் ஏதாவது சரி உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் செய்யுங்க. இன்ஷால்லா அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான் வாழ்வில். இன்ஷால்லா வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். செய்வான் இன்ஷால்லா.
என் ஒரே ஒரு ஆட்டம்
இந்தாங்க, என்னால் முடிஞ்ச உதவி நான் செஞ்சுக்கேன் இன்ஷால்லா.
ஜெசாக்கல்லா இன்ஷா அல்லா நாடினா ஒரு டொய்லெட் கூட இல்லாமல் கிடக்கு.
இந்த இன்ஷால்லா யாரா சரி கால் பண்ணால் இன்ஷால்லா உங்களுக்கு உதவி செய்வாங்க.
ம்
சொல்லுங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
நான் வந்து கல்யாணம் அஞ்சு பிள்ளைகள இருக்கு.
ஆ
ரெண்டு நோய்க்கார பிள்ளை, ஒரு பிள்ளை மனநோய் சீனி நோய் வாங்கி இருக்கா.
ஆ ஆ
ஒரு பிள்ளை இந்த படுத்த படுக்கையில் இருக்கு முப்பத்தி ரெண்டு வருடமாக.
ஆ இது உங்களோட மகளா?
ஓ மகள் இவ பீச்சு வலிப்பு வர கிளினிக்கும் மனநோய் கிளினிக்கும் கொண்டு போகிற வாரம்.
ஆ
ஒரு மகன் பாடசாலை போகிற பதினோரு மணி படிக்கிறேன். எனக்கு இங்கே ஒரு அக்கா சந்தையில் தாய் குழந்தை இல்லை, அண்ணன் தம்பி இல்லை, ஒருத்தரும் இல்லை.
ஆ
ரெண்டாவது ஒரு ஏழை வழி ஆள். இந்த பிள்ளைகளை தாங்க வாப்பா பார்த்துட்டு கிடக்குற ஏழாம் அவன் வேலை இல்லை, தொழில் ஏழாதான்.
ஆ வாப்பா என்ன வேலை செய்கிறாங்க? வேலை இல்லையா? அவ சாப்பாட்டுக்கெல்லாம்
சாப்பாடு எந்த கதியா வர்த்தகம் போய்த்துட்டு கதியா அடுத்து தான் பிள்ளைகள செலவு உண்டாலும் படிப்பு செலவு உண்டாலும் தண்ணி பில், கரண்ட் பில், இந்த சாப்பாடு பிரச்சனைகள், இந்த ஹாஸ்பிட்டல் பிரச்சனைகள், இந்த பம்பஸ் பிரச்சனை, ஏழாவளி பிள்ளைற பம்பஸ் பிரச்சனை.
அப்போ சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன செய்றீங்க? அரசாங்கம் ஒரு உதவி செய்யலையா?
அரசாங்கம் உதவியானா கீவர் காசு ஒரு பதினஞ்சு வருது.
ஆ ஏன் டிஎஸ் ஆஃபீஸால் காசு தருவாங்க தான்?
இந்த ஏழா பிள்ளைக்கு ஒரு ஏழாயிரத்தி அஞ்சூறு. அதான் டிஎஸ்எஃப்எல்லாம் அந்த கீவர் வந்து பதினஞ்சு.
ஆ ஆ
மற்ற இந்த பிள்ளைக்கு ஒரு ஏழாயிரத்தி அஞ்சூறுவா. மொதல் ஐயாயிரம் தந்தீங்க, இப்போ ஏழாயிரத்தி அஞ்சூறுவா வர்றது.
ம்
பிச்சை சம்பளம் வந்து நானூற்றம்பது ரூபா, அவ்வளோதான் டிஎஸ்எஃப் செலவு வர்றது எங்களுக்கு.
ம் ம்
இந்த கேன்சருக்கு ஒப்பரேஷன், இந்த கேன்சர் ஃபார்ம் நிரப்பி கொடுத்து நாங்கள் அதுக்கு ஒரு தகவலும் இல்லை.
ஒரு மாதம் எவ்வளோ உங்களுக்கு செலவு போகும்?
அது மாதம் எனக்கு கூட வேணும். இந்த எவ்வளோ ஒரு அறுபது எழுபது வந்தாலும் வேணும்.
எவ்வளோ போகும்?
நான் எல்லா செலவும் இனி பிள்ளை
சரி, நான் இதை வந்து உங்கள் யூடியூப் நான் வச்சிருக்கேன். இதை யூடியூப்பில் நான் போடுவேன். உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா? இந்த வீடியோ பார்ப்பாங்க ஆட்கள் எல்லாரும் வீடியோ பார்ப்பாங்க. இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு உதவி செய்ய யாராச்சும் இருந்தால் உதவி செய்வாங்க.
கூடிய கூடிய
விருப்பமா?
நான் என்ன மாசம் அப்படி உதவி செய்ய விரும்பினா உதவி செய்யலாம்.
அப்போ உங்களோட அட்ரஸை சொல்லுங்கள்.
நான் கிண்ணியா பெரியத்துமனை ஏழாம் பாட்டு.
ஆ ஆ ஃபோன் நம்பர் இருக்கு. யாராச்சும் உதவி செய்கிறதா உங்களுக்கு கால் பண்ணி அவங்க பேசுவாங்க தானே?
ஓ சைபர் எழுபத்தேழு
நல்லா சொல்லுங்கள். சைபர் எழுபத்தேழு எண்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு.
எண்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு.
சரி, இது ஒன்று தான் நம்பர். வேலை செய்யுமா எனி டைமும்?
ஓ
யாராச்சும் உதவி செய்கிறதா இருந்தால் உங்களுக்கு கால் பண்ணி அப்படி செய்வாங்க.
சாலா அல்லா நாடினா நட இந்த என் உயிர் ஒரு.
இன்ஷா அல்லா துவா செய்யுங்க இன்ஷா அல்லா.
வருஷம் நாங்கள் இருக்கேன், அதில் தப்பு நான் ஒன்றரை வருஷம் நாங்கள் இருப்பேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்கம்மா. சரியா அப்போ நான் ஆறு மாதம் நான் இருப்பேன்.
அப்படியெல்லாம்
நான் ஓடி போய் செஞ்சம்மா. என்னை பெரிய ஒரு ஒப்பரசம் நடந்த மகன்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, அல்லாஹ் பாதுகாப்பான்.
தனியாக கிடந்தா தனியாக வந்து ஒப்பரசம் பண்ணிக்கணும். மழையில் நாங்கள் இன்னைக்கு ஒப்பரசம் செஞ்சேன். மட்டக்களப்புக்கும் போயிட்டு போயிட்டு மருந்து ஏற்றி ஏற்றி வாரணும் ஆஸ்பத்திரிக்கு, கேன்சர் வாட்டுக்கு.
கலாதீங்க, இன்ஷால்லா அல்லாஹ் உதவி செய்வான் இன்ஷால்லா.
என்ன ஒரே ஒரு ராத்தா அந்த சுனாமி மூத்த பேர்
ஆ பேர் என்ன இதில் அதில் போட்டிக்காங்க லிஸ்ட்டுன்னு அதில் போட்டிக்காங்க பாருங்க.
உம்மு ஹபீபா. ராத்தாட பேர் நாற்பத்தஞ்சு வயசு மௌத்தா சுனாமி தண்ணியில் போக்குறோம்.
ஆ பெரிய ஹினியாவா?
நான் ஒரு பெரிய கிணியா பெரிய மனை ஏழாம் மாட்டு சூப்பர் ஹார்ட்.
ஆ கவலைப்பட இன்ஷால்லா. அந்த வீடியோ யாராவது சரி பார்த்தா உங்களோட நம்பர் எனக்கு இல்லை, உங்களோட நம்பருக்கு கால் பண்ணி யாராச்சும் உதவி செய்வாங்க
யாருன்னாலும் யாருன்னா உங்களுக்கு வந்தாலும் சரி, எனக்கு வந்தாலும் சரி, நீங்கள் பார்த்து செஞ்சாலும் சரி, ஃபோன் நம்பர் வேணும்.
இன்ஷால்லா. இன்ஷால்லா. ஃபோன் நம்பர் வேலை செய்யும் தானே உங்களுக்கு? இந்தாங்க, என்னால் முடிஞ்ச உதவி நான் செஞ்சுக்கேன் இன்ஷால்லா.
ஜெசாக்கல்லா இன்ஷா அல்லா.
இந்த
நாடி நான் ஒரு டொய்லெட் கூட இல்லாமல் கிடக்கு.
இன்ஷால்லா யாராவது சரி கால் பண்ணால் இன்ஷால்லா உங்களுக்கு உதவி.
ம்.